சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரமானது குமார தந்திரத்துல ஹயக்ரீவரால் கூறப்பட்டது. இந்த மந்திரம் எப்பேற்பட்ட பிரச்சனையானாலும் ஒரு முறை கேட்டாலும் சொன்னாலும் முருகப்பெருமானே நேரில் வந்து அந்த கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் என்பது ஹயக்ரீவர் வாக்கு. சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரத்தை கேட்டாலோ கூறினாலோ தீமைகள் அகலும், அனைத்தும் வசப்படும், நோய்கள் அகலும், பயம் விலகும். முருகப்பெருமானையே நேரில் வா என்று அழைப்பது போல் பொருள் தருவதாக இந்த மந்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மந்திரம் முருகப்பெருமானை மட்டுமின்றி விநாயகர், சிவபெருமான், ஹயக்ரீவர், குபேரர் என அனைத்து தெய்வங்களையும் போற்றுவதாக அமைக்கப்பட்டுள்ளது. மிகவும் சிறப்பு. அப்படிப்பட்ட மந்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனம் மகாம்போதி தீரே மகாபாபச்சோரே முனீஸ்திரானுகூலே சுகந்தாக்கிய சைலே குகாயாம் வசந்தம் ஸ்வபாசாலசந்தம் ஜனார்த்திம் அரந்தம் ஷராமோ குஹந்தம். ஓம் நமோ பகவதே ருத்ரகுமாராய ஷடானனாய சக்திஹஸ்தாய அஷ்டாதசலோச்சனாய சிகாமணிப்ரலங்கிருதாய கிரௌஞ்சகிரிமர்தனாய தாரகாசுரமாரணாய. ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஹும் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே கௌரீசுதாய அகோரரூபாய உக்ரரூபாய ஆகாசஸ்வரூபாய சரவணபவாய சக்திசூலகதாபரசுஹஸ்தாய பாசாங்குசதோமரபாணமுசலதராய அநேகசஸ்திராலங்கிருதாய ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய ஹாரணூபுரகேயூரகனககுண்டல மேகலாத்தனேக சர்வாபரணாலங்கிருதாய சதானந்த சரீராய சகலருத்ரகணசேவிதாய சர்வலோகவசங்கராய சகலபூதகணசேவிதாய ஓம் ரம் நம் லம் ஸ்கந்தரூபாய சகலமந்திரகணசேவிதாய கங்காபுத்ராய சாகினி டாகினி பூத பிரேத பிசாசகணசேவிதாய அசுரகுலநாசனாய ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஹும் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே தேஜோரூபாய பூதக்ரகப்பேதக்ரக பிசாச்சக்ரக யக்ஷக்ரக ராட்சசக்ரக பேதாளக்ரக பைரவக்ரக அசுரக்ரக சர்வக்ரகான் ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய சந்திராசய சந்திராசய ஆர்பாட்டய ஆர்பாட்டய சேதய சேதய சோசய சோசய பலேன பிரகரய பிரகரய சர்வக்ரகான் மாரய மாரய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் உம் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே மகாபலபராக்கிரமாய மாம் ரக்ஷ ரக்ஷ. ஓம் ஆவீசயாவீசய. ஓம் சரவண பவாய. ஓம் ஐம் க்ளீம் சௌ ஐம் சர்வக்ரகம் மம வசீகரம் குரு குரு. சர்வக்ரகம் சிந்தி சிந்தி சர்வக்ரகம் மோகய மோகய ஆகர்ஷய ஆகர்ஷய ஆவேசய ஆவேசய உச்சாடய உச்சாடய சர்வக்ரகான் மம வசீகரம் குரு குரு. ஓம் சௌரம் லம் ஏகாயிகத்வயாயிகத்ரயாயிக சாதுர்த்திக பஞ்சமஜ்வர ஷஷ்டமஜ்வர சப்தமஜ்வர அஷ்டமஜ்வர நவமஜ்வர மகாவிஷமஜ்வர சன்னிபாதஜ்வர பிரம்மஜ்வர விஷ்ணுஜ்வர யக்ஷஜ்வர சகலஜ்வர ஹதம் குரு குரு. சமஸ்தஜ்வரம் உச்சாடய உச்சாடய வேதேன பிரகரய பிரகரய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் உம் பட் நமஹ. ஓம் நமோ பகவதி துவாதசபுஜாய தக்ஷகானந்தகார்கோடக சங்க மகாசங்க பத்ம மகாபத்ம வாசுகி குளிக மகாகுளிகாதீன் சமஸ்த விஷம் நாசய நாசய உச்சாடய உச்சாடய. ராஜவஷ்யம் பூதவஷ்யம் அஸ்திரவஷ்யம் புருஷவஷ்யம் மிருகசர்ப்பவஷ்யம் சர்வவசீகரம் குரு குரு. ஜபேன மாம் ரக்ஷ ரக்ஷ. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்ரீம் க்ளீம் வசீகரம் குரு குரு. ஓம் சரவண பவ. ஓம் ஐம் ஆகர்ஷயாகர்ஷய. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்தம்பய ஸ்தம்பய. ஓம் சரவண பவ. ஓம் சம்மோகய சம்மோகய. ஓம் சரவண பவ. ஓம் ரம் மாரய மாரய. ஓம் சரவண பவ. ஓம் ஜம்லம் உச்சாடய உச்சாடய. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்ரீம் வித்வேஷய வித்வேஷய வாதபித்தஸ்லேஷ்மாதிவியாதீன் நாசய நாசய சர்வசத்ரூன் அனஹன சர்வதுஷ்டான் சந்திராசய சந்திராசய மம சாதூன் பாலய பாலய மாம் ரக்ஷ ரக்ஷ. அக்னிமுகம் ஜலமுகம் பாணமுகம் சிம்மமுகம் வியாக்ரமுகம் சர்ப்பமுகம் ஸ்நாமுகம் ஸ்தம்பய ஸ்தம்பய பந்தய பந்தய சோசய சோசய மோகய மோகய ஸ்ரீம் பலம் சேதய சேதய பந்தய பந்தய ஜபேன பிரகரய பிரகரய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் உம் பட் நமஹ.
ஓம் நமோ பகவதே மகாபல பராக்கிரமாய கால பைரவ கபால பைரவ உத்தண்ட பைரவ மார்த்தாண்ட பைரவ சம்கார பைரவ சமஸ்த பைரவான் உச்சாடய உச்சாடய பந்தய பந்தய ஜபேன பிரகரய பிரகரய. ஓம் ஸ்ரீம் துரோடய துரோடய. ஓம் நம் தீபய தீபய. ஓம் ஈம் சந்தாபய சந்தாபய. ஓம் ஸ்ரீம் உன்மத்தய உன்மத்தய. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் ஈம் ளௌம் சௌ பாசுபதாஸ்திர நாராயணாஸ்திர சுப்பிரமணியாஸ்திர இந்திராஸ்திர ஆக்னேயாஸ்திர பிரம்மாஸ்திர யாம்யாஸ்திர வாருணாஸ்திர வாயுவ்யாஸ்திர குபேராஸ்திர ஈசானாஸ்திர அந்தகாராஸ்திர கந்தர்வாஸ்திர அசுராஸ்திர கருடாஸ்திர சர்ப்பாஸ்திர பர்வதாஸ்திர கஜாஸ்திர சிம்மாஸ்திர மகணாஸ்திர பைரவாஸ்திர மாயாஸ்திர சர்வாஸ்திரான் நாசய நாசய பட்சய பட்சய உச்சாடய உச்சாடய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் சித்திரரோக ஸ்வேதரோக குஷ்டரோக அபஸ்மாரரோக பக்ஷரோக பிரேமேக கிரந்திரோக மகோதர ரக்தக்ஷய சர்வரோக ஸ்வேத குஷ்ட பாண்டுரோக அதிசார ரோக மூத்திரகர்ஷண குல்மரோக சர்வரோகான் அனஹன உச்சாடய உச்சாடய சர்வரோகான் நாசய நாசய. ஓம் லௌம் சௌம் மும் பட் நமஹ. மக்ஷிகாமஜகாமத்குணா விபீலிகா மூஷிகா மார்ஜாலாஸ்யேன கிருத்ர வாயசதுஷ்டபக்ஷிதோஷான் நாசய நாசய. ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் க்ரீம் ஈம் லம் சௌ சரவண பவ உம் பட் நமஹ. இதி ஸ்ரீமத்குமாரதந்திரே ஹயக்ரீவாகஸ்த்ய சம்வாதே சதமிதி படலம் நாம ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய பிரசன்னமாலா மந்த்ரம் சம்பூர்ணம். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.